இந்த போராட்டம் சுதேசி மில் வாசலில், சுதேசி மில் எதிரிலும், அதுக்கடுத்து காமராஜர் சிலை, பட்டாணி கடை காமராஜர் சிலை அருகிலும் இந்த இரண்டு கட்ட போராட்டத்தையும் நமது மாநிலத்தினுடைய
தொடர்ந்து எத்தனை இடங்கள்ல, புதுச்சேரியில் எத்தனை இடங்கள்ல நடக்குது?
புதுச்சேரி மாநிலத்திலே மொத்தத்திலே 16 இடங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எல்லா இடத்துலையுமே JCM மக்கள் மன்றத்தின் சார்பாக அந்தந்த தொகுதியை சார்ந்த மக்கள் மன்றத்தினுடைய உறுப்பினர்களும் தொண்டர்களும் தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த போராட்டத்தை நடத்தியமைக்காக மக்கள் மன்றத்தினுடைய பாண்டிச்சேரி மாநில தலைவர் அருமை சகோதரர் ரீகன் அவர்களுடைய நன்றியினை காணிக்கையாக்கி வரும் காலங்கத்திலே நடைபெறுகின்ற இந்த போராட்டங்களுக்கு மேல்மேலும் நீங்கள் எங்களுக்கு ஒத்துழையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.